ஏன் பெரிய பொண்ணு பாத்துலாம் வலிக்குது தலை, முடிய பிடிச்சு ரொம்ப இழுக்காத.
அப்பனா தலையை ஒழுங்கா வை குந்தாணி, தலையை குனிஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கா, ஒழுங்கா வா பக்கத்துல.
அம்மா தெரியாதனமா இவகிட்ட தலையை கொடுத்துட்டேம்மா, ஒரு வழி பண்ணிரியா. ஒழுங்கா பியானை எடுத்து குத்துலான்னா மண்டையிலே வச்சு குத்திக்கிட்டு இருக்கா ஈரெல்லாம். வேற மறுபடியும் மறுபடியும் வந்துற போதெல்லாம் கொஞ்சம் எடுத்து குத்து.
அப்படியெல்லாம் குத்த முடியாது, எனக்கு எப்படி தோணுதோ அப்படிதான் பண்ணுவேன்.
ஏழா பியானை புளுத்தா கிடக்கு உனக்கு. எனக்கு தலையில பியானே இருக்காதுக்கு, எங்க மாமியார் தலையில இருந்து வந்துட்டு போல இருக்கு. அது எங்கனா போயிட்டு படுத்து உருண்டுட்டு வரும்ல தெருவுல கதை பேச போறேன்னு எங்க இருந்து அள்ளிக்கிட்டு வருமோ தெரியல. இப்ப ஒரே ஊந்துக்கிட்டு அலையுது பியானு. அதான் பெரிய பொண்ணை இப்ப பார்க்க சொன்னேன். பியானு மருந்து வாங்கி போட வேண்டியதானாலா? ஒரு வாரம் தொடர்ந்து போட்டேன்னா சரியாயிருமே. எதுக்கு தலையில இருக்க நாலு முடியும் கொட்டுறதுக்கா? அந்த மருந்தை வாங்கி தலையில போட்டு முடியெல்லாம் கொட்டியதுக்கு மண்டையில இருந்துட்டு போட்ட அந்த பியானு. அது சரி, அப்பனா அப்படியே பியானு புளுத்து கடை.
ஏ அப்பா என்ன பெரிய பொத்தக்கடா, கொஞ்சம் குடிய குடிய குனி. அப்படியே முடிய நிறுத்ததான் இறங்கி குடு குடு குடுன்னு கீழே பெதட்டிக்குள்ள ஓடுது.
எல்லாம் எல்லாம் பெரிய பொண்ணு பிடி பிடிச்சி எடுத்து குத்திரு, அதை விட்டுறாத.
ஆ இந்தா பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். ஆ என் கண்ணில் பட்டுறப்ப நான் சும்மா விடுவேனா? ஆ இந்தா எடுத்து குத்திட்டேன்லா.
ஏம்மா இவ்வளவு பக்கத்துல இனிமே உட்காரப்படாது போல இருக்கம்மா, நம்ம தலையில பியானை ஏத்தி விட்டுருவாள்வோ போல இருக்க. எக்க பியானெல்லாம் எப்ப வர எப்படி வரேன்னு சொல்ல முடியாது, காத்திலே பறந்து கூட வந்துரும் தெரியும்ல. காத்துல பறந்து வருதோ இல்லையோ பியானு பாக்கையிலுக்கு ஃபர்ஸ்ட் ஏறும், அதுக்கப்புறம் தான் அடுத்த இழுக்கு ஏறும்.
ஐயோ சரசக்கா என்ன சொல்றீங்க?
ஆமாலா, நான் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன், பியானு பாக்கையிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் பியான் புழுக்கணும்.
ஐயோ ஏற்கனவே எனக்கு ஒன்று ரெண்டு பியானு தலையில் அரிக்க வேணாங்க இருக்கும். உடனே பியான் சீப்பை போட்டு அவளத்தையும் வாரி எடுத்துட்டு அடப்பேன். அன்னைக்கு ஃபுல்லாக மண்டை ஃபுல்லாக அரிச்சிக்கிட்டே இருக்குன்னு. இப்போ நீங்கள் வேற இப்படி சொல்றீங்கள, இந்த மண்டையை பேசாட்டிக்கு கருக்கி விட்ருவோமா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த மண்டை தானே, அடுப்புக்குள்ளே வச்சு கருக்கிடுவோம்.
ஐயையோ இவளை நம்பி மண்டையை கொடுத்தது தப்பா போச்சே. எல்லாம் பெரிய பொண்ணு முடிய விடலா, நீ ஒன்னும் பியானும் பார்க்காண்டா ஒன்னும் பார்க்காண்டா, மண்டையை விடலா. கொஞ்ச நேரத்துல மண்டை முடிய பறி கொடுக்க பார்த்தானே. எம்மா நாலு முடி துணியை தச்சு முடிச்சிட்டியலா? யாருக்கோ கொண்டு கொடுக்கணும் நீ எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க போங்க. ஆமா சட்டை துணி தச்சு முடிச்சிட்டியா சரசு? எனக்கும் ரெண்டு சட்டை தைக்கணும் பத்துக்க, நான் அப்புறம் எடுத்து கொண்டு தாரேன் என்ன? ஆ சரிக்கா, அப்புறம் எடுத்துட்டு வாங்க. இது ராமலட்சுமிக்கா மோவன், அவன் கடைசிக்காரன் இருக்காம்ல, அவன் பொம்பளை வேஷம் போடியானா, அதுக்கு தச்சு கேட்டிருந்தாவ, அதான் தச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ கொக்கி மட்டும் கொஞ்சம் வைக்க வேண்டியிருந்து இந்த வச்சு முடிச்சிட்டேன். இங்கே வெளியே உங்களை கூட பேசி பேசி இருந்து தச்சு முடிச்சாச்சு. இல்லாட்டினா வீட்டில் இருந்தால் இது தைப்படவே படாது. கொக்கி கட்டுறது தானே, அப்புறம் வைப்போம் வைப்போம் வைப்போம்னு அப்படியே போட்டு வச்சிடுறது. வேற அவியல்வே வந்து கேட்குற நேரம் தான் ஐயோ கொக்கி வைக்கலையே நாப்பில் இருக்கும். இப்போ தசரா நேரம்ல, தீபாவளி துணி தசரா துணின்னு எல்லாம் கலந்து கிடக்கு. அது கொஞ்சம் தைக்க வேண்டிய வேலையும் கிடக்கு. என் மோவன் வேற வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான் காலையிலே. இன்னைக்கு லீவுன்னதான் லீவுனாலும் கொஞ்சம் காலையிலே வாங்கன்னு சொன்னாவ போல இருக்கு, எக்ஸ்ட்ரா சம்பளம் தரேன்னு அந்தால போயிருக்கான். பரவாயில்லையே, இப்போ உன் பையன் நல்லா பொறுப்பாயிட்டானே. ஆமாக்கா, என் வீட்டுக்காரர் அன்னைக்கு கோவமா பேசுனதுல இருந்து ரொம்ப ரோசமா சொன்னா வேற வேண்டான்னு இருப்பான்னு பார்த்தேன். இல்ல பொய்யே தீருவேங்க.
சரி அந்தால போயிட்டு வரட்டுன்னு விட்டுருக்கேன், பாப்போம். போட்டு சரசு, இந்த வயசுல இப்படிலாம் போயிட்டு வந்தாதான் அவனுக்கு கஷ்ட நஷ்டம் எல்லாம் தெரியும். ஒரு ரூபா சம்பாதிக்கணும்னாலும் அதுக்கு எவ்வளவு கஷ்டப்படியாவே வீட்டுலன்னு. அதனால பிள்ளைகள் வேலைக்கு போறது நல்லதுதான் நமக்கு அப்படின்னு நினைச்சுதான் நானும் சரின்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஏம்மா பெரியம்மா அக்காக்கெல்லாம் நம்ம வாரது தெரியாதுல்ல, நம்மள பார்த்ததும் எப்படி சாக்காவ போறான்னு மட்டும் பாரு. ஆமா ஆமா சாக்காதான் ஆவாவ. வா வா, மழை வர்ற கணங்க வேற இருட்டிட்டு இருக்கு. நம்ம தசராலாம் பார்த்துட்டு ஜாலியா போவோம். நாலஞ்சு நாள் இங்க தங்கிட்டேனம்மா. ஆமா அந்த பிள்ளை ஓடி போய் கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை இருக்க, அதுக்கப்புறம் வீட்டுல சேர்த்துக்கிட்டாவ போல இருக்கு. அப்படியா? எனக்கு இந்த விஷயம் தெரியாதடே. சேர்த்துக்கிட்டாவளாக்கோ? அன்னைக்கு அவ அந்த பேச்சு பேசுனா என் மொபைலை நான் அந்தால தலைமுழுவிட்டேனாக்கோ அவ இந்த இதோட செத்துட்டா, அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படி இல்லை எனக்கு கிடந்து ஒப்பாரிக்கிச்சா. வேற பிள்ளைகளை பெத்தெடுத்த பிறகு வேற பிள்ளைய பார்க்கணும், பேரனை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும்னு அப்புறம் சேர்ந்து கிடையாது தான். வேற அன்னைக்கு இருந்த வயிற்றுச்சல்ல அப்படி பேசுவாளுவே, அதுக்கப்புறமும் சேர்த்துக்கிடுவாளுவ பிள்ளைய, வேற தெருவிலையா விட்டுருவாளுவே. ஆமா எவ பேச்சையும் நம்ப முடியாது பத்துக்க. மைனியா மைனியா. ஆ வாமா சாருமதி, ஏதாவது உதவி உதவி பண்ணணுமா மைனி? இல்லம்மா நாங்க ரெண்டு பேருமே செஞ்சுக்கிடுவோம், நீ வெளியே பிள்ளைகளோட காத்தோட்டமா உட்கார்ந்து கதை பேசிட்டு இரு. நாங்க இந்த வேலையை முடிச்சுட்டு கூப்பிடியோம். அப்படியா? அப்படின்னா நான் கொஞ்சம் இந்த லட்சுமி அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடட்டுமா மைனி? ஐயா அங்க போகணுமா? நான் அப்ப இந்த காயை வெட்டிட்டு வந்து கூட்டு போட்டுமா? காயை வெட்டி கொடுத்துட்டு இந்த ரமணியை குழம்பு போயின்னு வச்சுட்டு போவோம். நான் இப்பதான் சாப்பாடு அடுப்புல போட்டேன். இல்லைன்னா கொஞ்சம் பொறு, கொஞ்சம் கழிச்சு நானே கொண்டு போய் கூட்டு போய் கூட்டு போயிட்டு கூட்டு வரேன். இல்ல இல்ல அந்த பயல்களுக்கு இடம் தெரியுமா, வீடு தெரியும். நான் சஞ்சய் அவனை கூட்டு போயிட்டு அப்படியே போயிட்டு வந்துடுறோம். அப்படியா? ஆமா சஞ்சய்க்கு தெரியுமாமோ? சரி அப்போ கூட்டு போயிட்டு வா. போயிட்டு வா, சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு இங்கே வந்துடு என்ன, அங்கே சாப்பிட சொன்னவன் சாப்பிட்டு அடக்காத. ஆ சரி மைனி, அண்ணி போயிட்டு வந்துடுறேன் என்ன? ஆ போயிட்டு வா போயிட்டு வா. சரண் அங்கே வர வேண்டான்னு சொல்லு, அவன் இங்கே இருக்கட்டும். அவன் சஞ்சய் வேணா கூட்டு போ. தெரியல சரண் எங்க போனான்னு. இப்போ சஞ்சய் மட்டும் தான் அதில் நிற்கான். அவன் ஃப்ரெண்டு குமாரா ஏதோ ஒரு பையன் இங்க இருக்கானா, அவனை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் சஞ்சய். இவனுக்கு ஒரு இடம் போனா வந்தா இருக்க தெரியாது, ஒரு கரையில எங்கேனா சுத்திக்கிட்டு இருப்பான். சரி நீ போயிட்டு வா சாரு, நான் பாத்துக்கிறேன் அவனை. ஆ சரி மைனி, அப்ப நான் சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி. பரவாயில்லையே ரமணி, நீ எங்க சாரு போறதுக்கு சத்தம் போடுவியோன்னு பார்த்தேன். பரவாயில்ல நீ சத்தம் போடலையே. நம்ம இப்ப போவாதன்னு சொன்னா இவ என்ன கேட்கவா செய்வா? அவ எனக்கு பழக்கம், நான் போறேன்பா, சடங்குக்கே கூப்பிட்டுருந்தா. வேற இப்ப நம்ம போவாதன்னு சொன்னா அவ நம்மள தப்பா நினைப்பா. என்னத்துக்கு நமக்கு வம்பு? அவ என்னனையும் போயிட்டு போறா, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. அவ போய் பேசுறதுனால எதுவும் மாற போதா என்ன? எதுவும் மாறாது, போயிட்டு வரட்டும். ஐயா சஞ்சய் சீக்கிரம் வா.
ஆ இந்தா வாரேம்மா.
ஆமா சரண்யா, உங்க அம்மா எங்க போறாங்க? அதான் எனக்கும் தெரியல, இரு எங்கன்னு கேப்போம். ஏம்மா ஏம்மா எங்க போறீங்க?
என்னம்மா?
எங்களெல்லாம் கூப்பிடவே இல்ல.
இந்தா லட்சுமி பெரியம்மா வீட்டுக்கு தான் போறேன். வேணா வாரியில ரெண்டு பேரும்?
ஐயா அங்கேயா? நான் வரலப்பா. இல்லம்மா நீ போயிட்டு வா, சஞ்சனா வரலையா, அவ கூட நான் இருக்கேங்க, நீங்க போயிட்டு வாங்க.
ஏம்மா அவங்க வரமாட்டாங்க, வாங்க நம்ம போலாம்.
ஆ சரியா, உனக்கு வீடு தெரியும்ல?
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியுமா, வாங்க போ, வந்த வழியா போகணும்.
ஆ சரியா வா, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
என்னாலும் என் ஜீவன் அழுதே.
சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே, ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும். ஓ ஏழேழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும். காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே, உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே. சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. சேரும் சேரும், நல்லா சேரும். வந்துட்டியா சிவ பூஜையில கரடி மாதிரி? ஆமா ஆமா மேடம், இப்ப கனவு லோகத்துல மிதந்துகிட்டு இருக்கியல்ல, அதனால நான் வந்தேன்னா உடனே உனக்கு அப்படிதான் தோணும். உன் கோட்டை அவ்வளவுதான், எந்திரிச்சு ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. நான் ப்ளூடூத்ல போனை கனெக்ட் பண்ணி பாட்டு போட்டு விட்டு ஆட போறேன். யாரு நீயா? ஆடுவ ஆடுவ கிளிப்ப, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு, நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். எப்ப இதுக்கு மேல நீ என்னைய வெறுப்பேத்தினா கடுப்பாயிருவேன் பாத்துக்க. காலையில சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இப்படிதான் பண்ணுனா, இப்பயும் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ மட்டும் தான் பாட்டு கேட்கணுமா இந்த வீட்டுல? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் டிவியில மாத்திட்டு நான் ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி நான் பாட்டு கேட்க போறேன். ஆ பண்ணிட்டேன்.
பட்டி உச்சி கொட்டை சேடப்பட்டி நச்சு கொட்டை
கலிங்கப்பட்டி கரிச்சிப்பட்ட கரியப்பட்டி வேர்த்துப்பட்ட.
திருப்புவனம் சொக்கி நிக்க சிவகங்கை.
சும்மா ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆட்டம், என் மேல பல மைனருக்கு நோட்டம். சும்மா ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆட்டம், இது குத்தகைக்கு கொடுக்காத தோட்டம். ஏ ஊதா சட்டை போட்ட பையன் ஊர் ஊரா தெரிஞ்ச பையன், உச்சி கொட்டி பார்த்த பையன் ஊதாரியா நின்ன பையன், கூரை எட்டி பார்த்த பையன் குப்பரத்தான் விழுந்த பையன், ரெண்டா ஆட்டம் போன பையன், ரெண்டாவது தான் பையன் பையன், ஆடாதுன்னு வளர்ந்த பையன், ஆடாமலே கவுந்த பையன், வேட்டி கட்ட விட்ட பையன், விந்தி விந்தி நடந்த பையன். அப்படிதான் நல்லா சோப்பு போடு போடு. ஏ ஒத்த செருப்ப போட்ட பையன், உரசி உரசி தேஞ்ச பையன், விசில் அடிச்சு கிழிஞ்ச பையன், வீணாகத்தான் போன பையன், சந்தைக்கு தான் வந்த பையன், சங்கதிக்கு நின்ன பையன். அப்படிதான் நல்லா சோப்பு போட்டு குளி குளி ஆ போட்டு தாக்கு. அட வெடல பையன் ஒருத்தன், சும்மா வெட்டி பையன் ஒருத்தன், தெருவில் கடந்த பையன் ஒருத்தன், தன்னை மறந்த பையன் ஒருத்தன், இது கடை தெருவே காணாத தங்கம், இத களவாட போறது இந்த சிங்கம். இது கடை தெருவே காணாத தங்கம், இத களவாட போறது இந்த சிங்கம். அப்படிதான் குமுக்கு குமுக்கு குமுக்கு, இப்படி குமுக்கி அப்படி குமுக்கி உதறி போட துணிய. சோனி நம்மளை வெறுப்பேத்துறோன்னு பாட்டை போட்டு விட்டு நம்ம முன்னாடியே டான்ஸ் ஆடி சீன் போட்டு பல்பு வாங்கிட்டு நடக்கா. யார் பெத்த பிள்ளையோன்ற மாதிரி ஆடிட்டு நடக்குவாரு அனாமத்தா.
ஐயோ கடவுளே.
ஏ அம்மி கல்லா நான் இருக்கேன் மஞ்சள் அரைக்க நீ வாரியா, நஞ்ச வெளிய நான் இருக்கேன் நாத்து நட நீ வாரியா, திருவிழாவா நான் இருக்கேன் உரி அடிக்க நீ வாரியா, வாய்க்காலா நான் இருக்கேன் வழி மறிக்க நீ வாரியா, பனைமரமா நான் இருக்கேன் கல் எடுக்க நீ வாரியா, பந்த காலா நான் இருக்கேன் கூட பின்ன நீ வாரியா, தரமேடா நான் இருக்கேன் சலமஞ்சுத்த நீ வாரியா, பஞ்சாரமா நான் இருக்கேன் கோழி பிடிக்க நீ வாரியா, முந்திரி காடா நான் இருக்கேன் நரி வரட்ட நீ வாரியா, நான் ராக்கு முத்து ராக்கு என்ன தொட்டு கத்தான் சாக்கு, அட நாக்கு முள்ளி மூக்கு எல்லாம் நல்ல நல்ல சோக்கு. இது ஆம்பளைய பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து, இது ஆம்பளைய பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து.
ஆ வாங்க பெரியம்மா. எப்ப சோனி உன் ஆட்டத்தை நிப்பாட்டு பேங்க பாரு, பெரியம்மா வந்திருக்காவ பாரு.
ஏய் சும்மா நடிக்காதவ, உனக்கு பொறாம நான் அழகா டான்ஸ் ஆடுறேன்னு. இவ்வளவு நேரம் நீ மட்டும் நல்லா அழகா பாட்டு போட்டு வைப் பண்ணிக்கிட்டு இருந்தல, இப்ப நான் பாட்டு போட்டு வைப் பண்ணுவேன், நீ பாரு கேளு, உனக்கு அதான் தண்டனை. ஓஹோ
டான்ஸ் சூப்பர்.
என்னது டான்ஸ் சூப்பரா? ஏ வாண்டே, நீ எப்ப வந்த? ஆ வாங்க பெரியம்மா.
உனக்கு நல்லா தேவைதான் சோனி, சாவு நல்லா.
என்னடே ஆட்டமும் பாட்டமும் ஒரே கூத்தா இருக்கு. தெருமுனை வரைக்கும் பாட்டு போட்டு நல்லா டான்ஸ் ஆடுறியல்ல, அங்க வரைக்கும் சத்தம் கேக்கு. நான் வெளியே கடந்து கூப்பிட்டுட்டே கிடக்க ஒருத்தருக்கும் சத்தம் இல்ல. ஐயோ பெரியம்மா சும்மாதான் பாட்டு போட்டு ஆடிக்கிட்டு இருந்தோம்.
வாங்க பெரியம்மா உட்காருங்க.
கலக்கிட்டு போ டான்ஸ்ல.
ஏ வாண்டு சும்மா இருங்க வா. ஆமா எல்லாம் உங்க அம்மா எங்க?
பெரியம்மா அம்மா அங்க தெருவில் தான் இருந்தா நீங்க பார்க்கலையா?
இல்லையே நான் பாக்கலையே, வெளியே இருந்த மாதிரி இல்லையே. இருங்க பெரியம்மா அம்மைக்கு ஃபோன் பண்ணி பார்க்கேன். சரி அவ வரும்போது வரட்டும். எனக்கு ஒரு தம்பளை சும்மா தண்ணி கொண்டாங்கம்மா, தண்ணி தாகமா இருக்கு வெயில்ல வந்தது. ஆ இருங்க பெரியம்மா நான் எடுத்துட்டு வரேன்.
என்ன பெரியம்மா நீங்க சொல்லாம கொள்ளாம திடுதிப்புன்னு வந்து நிக்கியே? அம்மா நீங்க வாரான்னு எதுவும் சொல்லவே இல்லையே எங்ககிட்ட. அம்மாட்ட சொன்னீங்களோ?
இல்லக்கா, நாங்க யார்கிட்டயும் சொல்லல. சர்ப்ரைஸா திடீர்னு வந்து நிப்போம், நீங்க என்ன சொல்றீங்க பார்க்கலாம்னு நினைச்சோம். பார்த்தா நல்லா ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமா கிடக்கிய.
நான் இல்லை, உங்க அக்கா சோனி தான். அவ தான் ஆட்டம் பயங்கரமா ஆடுவா. காலையில இருந்து ரிமோட்டை நான் வச்சிருந்தேனா அந்த காண்டில் ஃபோனில் பாட்டை நெட்டில் கனெக்ட் பண்ணி ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி வச்சு அவைய ஃபோனில் பாட்டு போட்டு ஆடிக்கிட்டு இருந்தவ மேடம். கடைசியாக மாட்டிக்கிட்டா உங்ககிட்ட.
நல்லா தான் ஆடுனாங்க சோனி அக்கா.
எவ என்ன ஏன் பேர் அடிபடுது?
ஒண்ணும் இல்லக்கா, உங்க டான்ஸ பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தோம்.
வாங்க பெரியம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கியலோ?
அப்படிலாம் இல்ல, நம்ம சந்தோஷமான பாட்டை போட்டு விட்டுட்டு நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி வைப் பண்ணாலே நம்ம ஹாப்பியாக தான் இருப்போம். அதுக்கு தான் இந்த பாட்டு. நான் உங்க சந்தியாக்கா மாதிரிலாம் சோக கீதை வாசிக்க மாட்டேன். எனக்கு கஷ்டமா இருக்குன்னு தோணுச்சுன்னா உடனே இந்த மாதிரி சாங் போட்டு ஆட ஆரம்பிச்சிருவேன். ஸோ நான் ஹாப்பி ஆயிருவேன்.
ம், நல்ல ஐடியா. எனக்கு அப்ப சோகமா இருக்கும்போது இந்த மாதிரி பாட்டுக்கு போட்டு ஆடுறேன் நானும்.
ம் ஆடு ஆடு, மனசு லேசாயிரும்.
இப்பெல்லாம் நம்மளை விட இந்த வியாசம் போடுற பயல்வ தான் அழகழகா துணி எடுத்து கட்டுதுவோம்மா. நம்ம கூட கடைக்கு போனா இந்த மாதிரி துணியெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இதுல வியாசம் போட்டுட்டு ஆடும்போது பார்த்தா அவ்வளவு பயல்வெல்லாம் அழகழகா துணி உடுத்திருக்கானுவ. துணி உடுத்த மட்டும் இல்லாம சட்டை அழகழகா தச்சு போடியானுவ. அதான் ஆச்சரியமா இருக்கு. நமக்கு கூட இவ்வளவு செலவு பண்ணி நம்ம சட்டை தச்சிருக்க மாட்டோம். இவனு ஒரு நாள் ஆடிய கூத்துக்கு என்ன விலையில தச்சு சட்டை தச்சு போடியானுவ பாருங்கக்கா. ஆமாடா உமா, நீ சொல்லியது சரிதான், நானும் பார்த்திருக்கேன். ஆமா, இந்த சட்டை துணியை தனியா தான் சேலையில உள்ளது கிடையாது. தனியா எடுத்து அதுக்கு மாடலுக்கு பஃப் கை வச்சு தச்சுதாங்க. அப்பதான் பொம்பளை புள்ள மாதிரி நல்லா ரியலா இருக்கும். அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பையன் நிறைய ஐடியா வேற தரான் எனக்கு. நம்ம அவனுக்கு ஐடியா சொல்லி கொடுத்து நம்ம தைக்கணும். அவன் இப்படி தைங்க அப்படி தைங்கன்னு அவன் எனக்கு சொல்லிட்டு போறான்.
அம்புட்டு ஆர்வம் அவ்வளோத்துக்கும். மற்ற பயல்களோட நம்ம அழகா இருக்கணும்னு நினைக்கல, அந்த ப பிள்ளைகளோட நம்ம பொம்பளை பிள்ளைகளோட நம்ம அழகா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டுலாம் பண்ணியானுவேன். பொம்பளை பிள்ளை மாதிரி கரெக்டாக இருக்கணும்னு.
ஆமா, அன்னைக்கு அப்படிதான் பியூட்டி பார்லருக்குள்ள ஒண்ணு போறான் ஒரு பையன். பொம்பளை புள்ள பியூட்டி பார்லருக்குள்ள போறானா என்னங்க, ஐப்ரோவை த்ரெட் பண்ண போறானா பக்கத்துல உள்ள பொம்பளை சொல்லுது. அப்படின்னா என்னங்க, கண்ணு முடி மேல இருக்குமாமே, அதை சேவ் பண்றதுக்கு போயிருக்கானா. அது மொவந்தாங்க, அதுக்கு தான் போறாங்க உள்ள. நான் அங்க சாமான் வாங்குறதுக்குள்ள நிக்கேன் அப்படிங்க தாகாரி. சொன்னா கேட்க மாட்டேங்க. அப்பதான் பொம்பளை புள்ள மாதிரி மூஞ்சி இருக்கும்னு சொல்லி மஞ்சள் கிஞ்சல் எல்லாம் வாங்கியா தாயாரி. அவன் மஞ்சள் போட்டு தான் குளிப்பானா எல்லாம் பண்ணுவானா, பொம்பளை மாதிரியே இருக்கணும்னா அந்த அளவுக்கு பண்ணுது பிள்ளைகளு. ஆமாக்கு, நம்ம தான் மஞ்சள் போட்டு குளிக்க மாட்டோம். இந்த பயலுவ வியாசம் போடியதுக்கு பாருங்க, மூஞ்சில இருந்து கால் வரைக்கும் மஞ்சள் போட்டு குளிக்கானுவக்கு. கொலுசு என்ன, அதுவ காலுக்கு வளையல் என்ன, அதுக்கப்புறம் என்னென்னமோ போடுதுவே. நமக்கு பேரு தெரிய மாட்டேங்கு. இதுகளுக்கு யார் தான் இப்படி வாங்கி கொடுக்கான்னு தெரிய மாட்டேங்கு. இந்த நாலு நாள் கூத்துக்கு இவனு பண்ணி அட்டகாசம் பழத்த அட்டகாசமா இருக்கு. நம்மளும் வீட்டுல வாங்கி கேட்டோம்னா நம்ம புருஷன் மாதிரி வாங்கியே தர மாட்டேங்குவே. இந்த பயல்களுக்கு மட்டும் வீட்டுல எப்படிதான் வாங்கி கொடுக்காவளோ தெரியல. ஏலா, அது சாமிக்கு வியாசம் போடுதுவே, அதனால அதை அப்படி இப்படி பண்ணதான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது. சாமிக்கு போடுறத கொஞ்சம் நல்லா அழகா போடுவோமேனு பண்ணுமா இருக்கும். ஏக்கோ, சாமிக்கு மாலை போட்டப்புறம் முடியெல்லாம் யாராவது வெட்டுவாங்களாக்கு? ஏன் காளிசாமி வேஷம் போடும்போது மீசம் இதெல்லாம் முளைச்சிரும்னு சொல்லி அதெல்லாம் சேவ் தானே பண்ணியாவே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் காப்பு கட்டின அப்புறம் எல்லாம் பண்ணலாம். என்னம்மா போவாங்க, முன்னாடி எல்லாம் வேற மாதிரி எல்லாம் ரொம்ப இதா இருப்பாவே. இப்பெல்லாம் யாரும் அப்படி இருந்த மாதிரி தெரியல போங்க. மனசு சுத்தமா இருந்தா போதும். யாருக்கும் கெடுதல் நினைக்காம நல்லதே நினைச்சு நல்லதே சாமிக்கு வியாசம் போட்டு நல்லபடியா காணிக்கைய தரம் எடுத்து செலுத்தினாலே போதும். அதனால அதெல்லாம் எதுவும் தப்பு இல்லை. ஆமா, எந்த கொத்தங்குறை பண்ணாம நல்லபடியா காப்பை கட்டி சாமிக்கு நேர்ந்துகிட்டதை சரியா செஞ்சாலே போதும். சரி, அதை விடுங்க. என் மொவளுக்கு குறத்தி வேஷத்துக்கு துணி எடுக்க போனோம். எப்ப போலாண்டே? நீ என்னைக்கு வேஷம் போட போற பிள்ளைக்கு? நான் ஏழாம் தெருல வேஷம் போடலான்னு இருக்கேன் பிள்ளைக்கு.
ஏலா உமா, நீ ஏழாம் திருவிழாக்கவே வேஷம் போட போகிற பிள்ளைக்கு?
ஆமா, நீ எப்ப வேஷம் போட போற?
நான் என் வீட்டுக்காரரு பத்தாம் திருவிழா இல்லைன்னா ஒன்பதாம் திருவிழாக்கு தான் வீட்டில் இருப்பேன்னாரு. மற்ற நாள்லாம் ஆஃபீஸ் இருக்குன்னாரு. அதனால ஒன்பதாம் திருவிழாக்கு போல் போடுவேன்னு நினைக்கேன். அப்போ தான் ஒரு வேஷம் போட்டுட்டு ஒரு கொஞ்சம் வீடு ஒரு பத்து பதினஞ்சு வீடு தர்மம் எடுத்துட்டு அந்த காணிக்கையை கொண்டு கோயிலில் போட்டுடலான்னு இருக்கேன்.
அட காப்பு தான் கட்டியாச்சே, இனிமே எல்லா நாளும் வேஷம் போடலாம். நான் ஏழாம் திருவிழா இருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அப்பதான் எல்லா வீடும் காணிக்கை எடுக்க முடியும், நிறைய காசு கலெக்ட் ஆகும். நம்ம பிள்ளைக்கு நமக்கு வேணுன்றதை வச்சுட்டு மீதி காசை கொண்டு போய் சாமிக்கு கொடுத்துடலாம். நான் அதனால பிள்ளைக்கு எல்லா நாளும் வேஷம் போட்டு எல்லா வீட்டுக்கும் பக்கத்து ஊர் எல்லா ஊருக்கும் போய் நான் தர்மம் எடுத்துருவேன்ப்பா. அப்பதான் நிறைய காசு கிடைக்கும். ஆஹா, கலெக்ஷன் அல்ல போற நீ அப்போ. ஆமா பின்ன அப்படி தர்மம் எடுத்தா தானே நிறைய காசு கிடைக்கும். அப்புறம் வேணா பிள்ளைக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு மீதியை கொண்டு போய் சாமிக்கு கொடுக்கலாம் காசை.
நான்லாம் ஒரு பதினோரு வீடு போல தான்ப்பா தர்மம் எடுக்க போகிறேன். எல்லா வீட்டுக்கெல்லாம் போகல.
நீ எந்த ஆலையும் போ, நான் எல்லா வீட்டுக்கும் எல்லா ஊருக்கும் கூட்டு போயிருவேன்ப்பா. ஒரு வீடு பாக்கி இல்லாம போயிட்டு எல்லா வீட்லயும் தர்மம் எடுத்தாதான் காசு கிடைக்கும். எவ்வளோ எவ்வளவு போடுறான்னு பார்த்து வச்சுக்கிடணும். பிசினாரி எவ்வளவு ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடட்டும், அப்புறம் தானே இருக்கு. அடுத்து மொய் முறைலாம் அவ வீட்டுக்கு செய்யும்போது அதே ஒரு ரூபா ரெண்டு ரூபா தானே நான் கொண்டு போய் வைப்பேன். நீ எடுமா, நீ எடு. நீ ஊர் முழுக்க என்ன உலகம் முழுக்க போய் தர்மம் எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊர் முழுக்க போயிட்டு நீ முத்தாரமா என்ன போயிட்டு நினச்சி எல்லாம் நல்லபடியாக செஞ்சா சரிதான். அப்படி இல்லக்கோ, நம்ம வந்து தர்மம் எடுக்கிறது தானே கணக்கு. சாமிக்கு காப்பு கட்டி தர்மம் எடுக்கிறோம், அது எல்லா இடத்துலயும் போய் எடுத்தா என்ன, அதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது. நீ என்னைக்குமா கூச்சப்பட்டிருக்க அப்படின்னா என்னன்னு கேட்குற ஆளாச்சே நீதான். நீ எடு, எங்க வேணாலும் போய் எடு. சும்மா இருங்கக்கோ, சாமிக்கு தர்மம் எடுக்கிறதெல்லாம் கிண்டல் பண்ணப்படாது. நான் கிண்டலே பண்ணலையம்மா, நீ போய் எடுன்னு தான் சொல்றேன். ஆ அதானே பார்த்தேன், எங்க கிண்டல் பண்றீங்களோன்னு நினைச்சிட்டேன்.